சனி பார்க்கறதுனால சனியோட குரு காலபைரவருங்கிறாங்க. காலபைரவர் வழிபாடு கட்டாயம் நீங்க பண்ணணும். ஏன் அப்படின்னா வந்து இந்த அஷ்டமத்துல இருக்கும்போது சம்டைம் பிரச்சனைகள் இருக்கும்போது சூசைடல் தாட்டு கூட கொடுத்துரும். அதனால இந்த விஷயத்த நான் சொல்றேன். அதனால காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல வந்து உறுதுணையா இருக்கும். தெய்வ அதாவது குருபலம் இல்லாத போது தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கும்போது தலைக்கு வரக்கூடிய தலப்பாயோட போயிடும். அந்த மாதிரி ஒரு விஷயங்களை உங்களுக்கு காப்பாத்தி கொடுத்துரும். அதே மாதிரி வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்புல நல்லபடியா இருப்பாங்க. நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள், நல்ல இடத்துல வந்து வேலை பார்க்கக்கூடியது, போட்டித் தேர்வுகளை வெற்றி, படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கல்வி ஸ்தானத்தையே குரு பார்க்கறதுனால ரொம்ப நல்லா இருக்கு. சில பேருக்கெல்லாம் கல்விக்காக வந்து கடன் கிடைக்கிறது, வெளிநாட்டுல போய் படிக்கிறது, அதே மாதிரி படிச்சு முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போறது, நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது, ஒரு பதவியில போய் உட்காருறது, இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தும். காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுறது, இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தும். உத்தியோகத்துல இருக்கவங்க மட்டும் அக்கம் பக்கத்துல பார்க்கும்போது பேசும்போது இந்த மாதிரி விஷயங்களை கவனமா இருக்கணும். கணக்கு வழக்குகள், செக்கில் கையெழுத்து போடுறது, லெட்டரை படிச்சு பார்க்காம கையெழுத்து போடுறது, ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்ட்ட ஃபோன்ல செய்யற பேசுறது, இதெல்லாம் ரெக்கார்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இல்லை அப்படின்னா அவ்வளவுதாங்க. நமக்கு வந்து எல்லாருமே வந்து என்ன செஞ்சிருவாங்க, நம்மளை ஏமாத்திட்டு டாட்டா பை பை அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. ஏமாந்த கோழி அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு நம்மளை பார்த்துட்டு சிரிச்சுட்டு போவாங்க. அதனால இதெல்லாம் தேவையில்லாததெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே நீங்கள் திறமைசாலியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி போராடி தான் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பொதுவாகவே பூராட நட்சத்திரக்காரங்கள் போராடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது காரணம் என்னன்னா நீங்கள் ரொம்ப அறிவாளி, நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் பொதுவாக உங்களுடைய நாலேஜுக்கு ஈக்குவலாக ஆப்போசிட்டில் நீங்கள் யார்கிட்ட கேட்குறீங்களோ பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் அதே மாதிரி இருக்கணும்ல, இருக்காது. ஸோ அதனால வந்து பூராடம் போராடும் சொல்லுவாங்க. நீங்கள் வாழ்க்கையில் போராடி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி சலிச்சு போயிடும். அந்த மாதிரி ஒரு இது உங்களுக்கு ஈக்குவலாக ஆப்போ ஆப்போசிட்டில் இருக்க மாட்டாங்க. அதுதான் வந்து உண்மை. ஸோ அதனால் நீங்கள் என்னென்னா உங்களுடைய நாலேஜு நல்லது தான், ஆனால் எனர்ஜியை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க. உங்கள் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்.